是那个嘞？ எல்லாருமே எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கீங்களா எல்லாருமே நல்லா இருப்பீங்க நினைக்கிறேன் நாங்களுமே ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க சொந்தங்கள நம்ம கண்ணுக்கு முன்னாடி ஓல பாயில இருக்கிறது என்ன கருவாடு தெரியுதா பற்றை கிலோல வஞ்சர மீன் கருவாடு சொந்தங்க இந்த பற்றை கிலோ வஞ்சர மீன் கருவாடு ஏன் இந்த ஓல பாய்க்குல வச்சிருக்கோம்னா நம்ம பற்றையில இருந்து எடுத்த உடனே தனியா கூடையில வச்ச உடனே அந்த உப்பு கசு கசுக்கு தண்ணியா வடிய ஆரம்பிச்சு இதே இந்த ஓல பாய்க்குல உப்புக்குள்ள வச்சிருந்தோம்னா எனக்கு கேட்கையில பீஸ் போட்டு கொடுக்க அழகாவே வரும் சொந்தங்களே இந்த பாத்துக்கிறவங்க வஞ்சர மீன் கருவாடு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு இப்படியே கொடுக்க மாட்டோம் நல்லா உப்பை எல்லாம் கிளீன் பண்ணி குடல் பகுதியில க்ளீன் பண்ணி பீஸ் போட்டு டப்பால வச்சு

இது விலமீன் கருவாடு இருக்கு சொந்தங்களே விலமீன் கருவாடு வந்து குழம்புக்கும் சரி தொக்குக்கும் சரி அவ்வளோ ஒரு அருமையா இருக்கு உங்களுக்கு விலமீன் கருவாடு தேவைப்பட்டாலும் ஆர்டர் பண்ணிக்கிறோங்க அது போக வந்து காரா கருவாடு இருக்கு சொந்தங்களே இந்த காரா கருவாடு ஒரு மருத்துவ மீன் அந்த மருத்துவ தான் கருவாடா ரெடி பண்ணிருக்கும் குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கு குடுக்கலாம் கருவாடு மீன் திங்காதவங்களுக்கு சாப்பிடலாம் யாருக்குமே எந்த ஒரு பிரச்சனையும் வராது சொந்தங்களே காரா கருவாடுமே நம்ம கிட்ட இருக்கு ஒரு நாலஞ்சு வகையான மீனை வந்து துண்டு போட்டு இப்படி ரெடி பண்ணி வச்சிருப்போம் ஏதாவது சொந்தங்களே துண்டு கருவாடு முத நேரம் வந்து பொடி கருவாடா தான் துண்டு போட்டு இப்போ பெரிய மீன்கள் நல்ல கோல்டியான மீன் சொந்தங்களா துண்டு போட்டு வச்சிருக்கோம் உங்களுக்கு எந்த ஒரு வேலையுமே இல்ல நம்மள்ட்ட வாங்கினது நீங்க சமைக்கிற வேலை தான் துண்டு கருவாடுலாம் அதுக்கப்புறம் பால் சுரா இருக்கு சொந்தங்களே இந்த பால் சுரா வந்து குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கு கொடுக்கலாம் அது போக வந்து எல்லாருமே சாப்பிடலாம் நல்ல ஒரு மீன் சொந்தங்களே உங்களுக்கு குடுக்கும் போத பீஸ் போட்டு கொடுத்துருவோம் பாக்கையில ஒரு பண்ணை பார்த்த மணிவே இருக்கு சொந்தங்களே அடுத்தது வந்து நம்மகிட்ட வந்து திருக்க துண்டு இருக்கு சொந்தங்களே இது திருக்க துண்டு திருக்க துண்டுமே ஒரு வந்து பெற்ற தாய்மரில் கொடுக்கலாம் எல்லாருமே சாப்பிட்லாம் இது ஒருமே ஒரு மருத்துவ மீன் சொந்தங்களே குழம்புக்கும் சரி எல்லாமே அல்டிமேட்டாக இருக்கும் நம்ம சேனலையுமே இதை குழம்பு வச்சு போட்டிருக்கோம் நீங்களே வந்து தெரிய நம்ம சேனலு போய் பாருங்க அடுத்தது வந்து கத்தார கருவாடு இருக்கு சொந்தங்களே கத்தார கழுவரெல்லாம் குழம்பு கொச்சா அப்படியே மை போல வந்து கலண்டு அவ்வளோ அருமையாக இருக்கும் குழம்போட குழம்பா வந்து கருவாடு கரைஞ்சி சாப்பிடவே அவ்வளோ ஒரு மனத்தையும் டேஸ்ட்டையும் கொடுக்கும் உங்களுக்கு கத்தளை கருவாடு வேணும்னு ஆர்டர் பண்ணிக்கிறேங்க இறால் கருவாடு இருக்கு சொல்லுங்களேன் இறால் கருவாடு பச்சை இறாலே குழம்பு வச்சா அவ்வளோ ஒரு மணமாக இருக்கும் தொக்கு பண்ணாலும் நல்லா இருக்கும் அதுலேயே வந்து கருவாடு பண்ணி வச்சிருக்கோம் உங்களுக்கு இறால் கருவாடு வேணாம்னு ஆர்டர் பண்ணிக்கிருங்க சொன்னங்களே அது போக அடுத்தது வந்து நம்மள்கிட்ட நெத்திலி பொடி நெத்திரி காஞ்ச நெத்திரி சொந்தங்களே அவ்வளவு ஒரு அருமையா இருக்கும் இதே வீட்டுல வந்து ஒரு கிலோ ரெண்டு கிலோ காய்கறி எல்லாம் வைப்பீங்க அதே இடத்த வந்து இந்த நெத்திலியை வாங்கி வைங்க உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும் இதே வீட்டுல நேரம் போலனாலும் எண்ணெயில சும்மாவே உப்பு போட்டு வறுத்துதீங்களாம் ஏன்னா வந்து இந்த நெத்திலியை லேசா கூட உப்புள்ள அருமையான நெத்திரி சொந்தங்களே நம்மள்கிட்ட வந்து சாக்கு நிறைய இருக்கு வாங்கிக்கிறீங்க சொந்தங்களே அடுத்தது வந்து மாசி கருவாடு பார்த்துருப்பீங்க எல்லாருமே மாசி கருவாடை வந்து பொடி பண்ணுறது எப்படி இருக்கும்னு உங்களுக்கு தெரியும் ஆனால் நம்ம சொந்தமாக வந்து மாசி கருவாடை வயதானவங்களும் சாப்பிட்ற அளவுக்கு குழந்தைகளும் சாப்பிட்ற அளவுக்கு நம்ம மிஷினில் கொடுத்து பட்டு போட அரிசி மாவு பார்த்து அரைச்சி நம்ம வச்சுருக்கோம் சொந்தங்களே ரெகுலராகவே எல்லா சொந்தங்களும் வாங்குறீங்க உங்களுக்கு நன்றி வேணும்னா வந்து ஆர்டர் பண்ணிக்கிருங்க அடுத்தது நம்ம வந்து சொந்தமாக வந்து மீன் குழம்பு மசாலா அரைச்சி வச்சுருக்கோம் இந்த மீன் குழம்பு மசாலா மீன் குழம்புக்கு மட்டுமான்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது சொந்தங்களே நீங்கள் வைக்கக்கூடிய கறி குழம்பும் சாம்பாரையும் தவிர்த்துட்டு மீன் குழம்பு கருவாட்டு குழம்பு புளி குழம்பு வெங்காய குழம்பு வத்த குழம்பு வெந்தய குழம்பு எல்லாத்துக்குமே இந்த ஒரு பொடியை மட்டும் பயன்படுத்தி பாருங்கள் அவ்வளோ ஒரு அருமையாக மனவா இருக்கும் சாப்பாடு சூப்பராக இருக்கும் நீங்கள் இதுக்கு முன்னாடி இப்போ பயன்படுத்துகிற பொடியில வந்து மஞ்சத்தூள் மிளகாய் தூள் மல்லித்தூள்னு போட்டிருப்பீங்க ஆனால் இந்த பொடியை பயன்படுத்துனீங்கன்னா எந்த பொடியுமே சேர்க்க தேவையில்லை இதுக்கு முன்ன பயன்படுத்துகிற பொடியை கூட நீங்கள் விட்டுட்டு இதான் ரெகுலராகவே நம்மள்ட வந்து ரெடி பண்ணி கேட்பீ சொந்தங்களே அடுத்தது என்னன்னா வந்து இதான் சொந்தங்களே மீன் பொரியல் மசாலா மீன் பொரியல் மசாலா வந்து மீன் பொறிக்கீங்கன்னா இந்த பொடியில கொஞ்சம் கொஞ்சோன்னு உப்பு போட்டு சேர்த்து விரைவி எண்ணெயில பொரிச்சா போதும் அமகமாக இருக்கும் நீங்க பொறிக்கும் போதே இந்த அடுப்புக்கிட்டே சாப்பிட்டு தட்டை காடி பண்ணிட்டு வந்துருவீங்க அவ்வளவுக்கு ரெடி பண்ணி வச்சிருக்கோம் நம்ம மீன் பொரியல் மசாலா மாசி கருவாடும் முழுசாவுக்கு இப்ப பவுடரும் காமிச்சு சொந்தங்களே இவ்வளவு வகையான கருவாடு எல்லாமே நம்மகிட்ட இருக்கு சொந்தங்களே மசாலாவும் இருக்குது ஆர்டர் பண்ணுற சொந்தங்கள் வந்து ஸ்கிரீனில் தெரியற போய் நம்பருக்கு போய் உடனே வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்க மெசேஜ் பண்ண தெரியாத கால் பண்ணுங்கள் அது போக வந்து நம்ம சேனலுக்கு புதுசாக வர்ற சொந்தங்களா இருக்கட்டும் கருவாடை பற்றி சமைக்காத சமைக்க தெரியாத சொந்தங்களா இருக்கட்டும் யாருனாலும் எப்பயினாலும் அந்த அண்ணன்ட்ட வந்து ஃபோன் நம்பர் வாங்கி நம்மள்கிட்ட அடித்து வந்து எல்லா விவரம் கேளு சொல்லு கேளுங்க நம்ம வந்து சொல்கிறது தயாராக இருப்போம் ஆர்டர் பண்ணுறவங்க ஆர்டர் பண்ணி சப்போர்ட் கொடுங்க சொந்தங்களே